இதில் கம்ப்யூட்டரில் இருந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கு. ஏதோ பட்டாரண்டு சத்தம் கேட்டுச்சு. என்னடா ஆண்டு பார்த்தா இந்த குருவி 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 ஒரு ஆள் வந்துங்கட ஜன்னலில் அடிபட்டு விழுந்து போயிருக்கிறார்ப்பா. யாருக்கு கண் தெரியல போல கிடக்கு. தண்ணி கொடுத்து அனுப்புவோம் என்ன ஐயா? சுச்சி வாங்க, தண்ணி கொடுத்து அனுப்புவோமே. தண்ணி வாங்க, ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது, வாங்க வாங்க, ஒன்றும் செய்யாது. காணும் கொடுத்து வாங்க தண்ணி. நீங்கள் பிடிங்க, பிடிச்சிருங்க, அப்பா கொடுக்குறேன். ம் தண்ணி குடிச்சிட்டு போங்க, பயப்படாம. என்ன சேச்சி? ம் தண்ணியை குடிங்க குருவி, பயப்படாங்க குருவி. நாங்கள் ஒன்றும் கறியாச்சி சாப்பிட மாட்டோம். என்ன குருவி பார்க்குறீங்க? என்ன பார்க்குறீங்க? நாங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டோம் உங்களே. நீங்கள் வீட்டை வந்த விருந்தாளியாக இருக்கிறீங்க, ஒன்றுமே செய்ய மாட்டோம். ஒன்றும் செய்ய மாட்டோம் நாங்கள், பயப்படாங்க. வெளியில் ஒன்றை விட்டு பார்ப்போமே, பறக்கிறார் ஒன்று. வாங்க, கதை கத்துறாங்க வச்சு. ஒன்றும் செய்ய மாட்டேன் நாங்கள், பயப்படாங்க நீங்கள். வாங்க, தண்ணி கொஞ்சம் தாங்க சேச்சி. ஐயோ கால் ஏதோ நடந்துட்டாங்க, பறந்துட்டேன். ஆ சரி, ஊற்றாங்க ஊற்றாங்க. ஐயோ ஐயோ
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. சரி வாங்க, அங்கே பறந்துட்டார் என்ன? சரி வாங்க வாங்க வாங்க.